அட அடடா, மசாலா வடை மசாலா வடை தான்னு சும்மாவா சொன்னாங்க? என்ன வாசனை அடிக்குது பா, சான்ஸே இல்லை. அம்மாடி தாரா, நீ கூட இதை சாப்பிட்டு பாரு, செம்ம டேஸ்டா இருக்கும்.
டேட், நான் தான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன்ல, எனக்கு இந்த மாதிரி ஃபுட் எல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. அதுவும் இல்லாம இதெல்லாம் ஆயில் ஐட்டம், அதெல்லாம் சாப்பிட்டா இந்த வெயில் காலத்துல எனக்கு என்ன ஆகுறது?
ஆயிலி ஐட்டமா? அப்ப நீ கையில வச்சிருக்க சிக்கன் அது என்ன தண்ணியிலையா பொரிச்சு தராங்க? ஏமா சாப்பிடுமா, ஒரு வடை தானே, நல்லா இருக்கும்.
டேட், இதுவும் ஆயில்ல வறுத்தது தான், ஆனா ஃப்ரெஷ்ஷான ஆயில்ல வறுத்திருப்பாங்க, அந்த வடை மாதிரி கிடையாது. போங்க.
சரி சரி விடு, நான் இப்ப எதனா சொன்னா நீ தேவையில்லாம டென்ஷன் தான் ஆவ. அதுக்கப்புறம் அந்த சிக்கனை சாப்பிட கூட மாட்டேன். நீ சாப்பிடுமா, அப்ப இந்த வடையை சாப்பிட்டுக்கிறேன். இந்த மசாலா வடையை பத்தி எல்லாம் இந்த காலத்து பசங்களுக்கு எங்க தெரிய போகுது? அந்த காலத்துல என் அம்மா ஒரு மசாலா வடை கொடுக்க மாட்டாங்களான்னு நான் எவ்வளவு ஏங்கிட்டு இருந்தேன். அதெல்லாம் எனக்கு தான் தெரியும். ஆ, சூப்பரா இருக்குதுப்பா. சும்மாவா சொன்னாங்க, கழுதைக்கு தெரியுமா மசாலா வடை வாசனைன்னு?
டேட், இப்போ நீங்க யாரை கழுதுன்னு சொன்னீங்க?
ஐயோ தெய்வமே, நான் ஒன்னும் சொல்லலமா.
ஆனா நீங்க இருக்கிறீங்களே வர வர. என்ன ஆன்ட்டி வந்திருக்கிறாங்க? டேட், அங்க பாருங்க, ஆன்ட்டி வந்திருக்காங்க.
வாமா சௌந்தர்யா வா, என்ன விஷயம்? அறக்க பறக்க ஓடி வந்திருக்க போல.
ஆமா ஆமா, ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
சரி கோவப்படாத, பொறுமையா சொல்லு. இங்க பாத்தியா, அண்ணன் இந்த வீட்டுக்கு ஏசி மாட்டிட்டேன், எப்படி ஜில்லுன்னு இருக்கா இந்த வீடு.
ஆமா, இப்போ இதெல்லாம் ரொம்ப முக்கியம்,
சரி விடு, இந்தா வடை சாப்பிடு.
ரொம்ப முக்கியம் இப்போ இதெல்லாம் எனக்கு.
ஐயோ வடை போச்சே. ஏன் சௌந்தர்யா இப்படி எல்லாம் பண்ற? எவ்வளவு கஷ்டப்பட்டு லைன்ல நின்று இந்த வடையை வாங்கிட்டு வந்தேன் தெரியுமா? ச்சே, ஏமா இப்படி பண்ற?
அண்ணே தேவையில்லாம என்ன கோவப்படுத்திட்டு இருக்காத சொல்லிட்டேன். நான் எவ்வளோ டென்ஷன்லையும் கடுப்புலையும் வந்திருக்கேன், நீ என்னடா வடை போச்சு அது இதுன்னு பேசிக்கிட்டு எனக்கு நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. ஒழுங்கு மட்டும் வாயை மூடிட்டு நான் சொல்றதை கேளு.
டேட், தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் சும்மா இருங்க டேட். ஆன்ட்டி என்ன சொல்ல வராங்கங்கறத கேளுங்க.
சரிம்மா சௌந்தர்யா, கோவப்படாம என்ன விஷயம்னு சொல்லு.
நான் என்னத்த சொல்லுவேன், அந்த சுகன்யா இருக்கிறாளே அவ எனக்கு என் வாழ்க்கையில ஏன் தான் திருப்பி வந்தாலோன்னு இருக்குதுன்னு, என் வாழ்க்கையே என்கிட்ட இருந்து பறி போயிடுமோன்னு பயமா இருக்குது. எனக்கு எல்லாமே என்னை விட்டு போயிடுமோன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப பயமா இருக்குது. ஐயோ நான் இப்ப என்ன பண்றது?
என்னம்மா தங்கச்சி என்ன சொல்றா? அப்படி என்ன பண்ணிட்டாவ?
அந்த சுகன்யா அந்த வீணா போன ஷில்பா வீட்டுல உட்காந்துக்கிட்டு என்னென்ன கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கா தெரியுமா? என் புருஷனோட ஒன்னா உட்காந்து டீ குடிச்சுக்கிட்டு இருக்காளாம், இழிச்சு இழிச்சு பேசிக்கிட்டு இருக்காளாம். ஐயோ அவ சின்னதா ஒரு விஷயம் சொன்னாலும் என் புருஷன் ஊந்து ஊந்து சிரிக்கிறானாமே, என் புருஷன் அவளை விடுறதே இல்லையாமே, உட்கார வச்சு உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்கானா. எனக்கு இப்பதான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அவங்க சொன்னதுல இருந்து எனக்கு அப்படியே வெட்ட வெட்டன்னு ஆயிடுச்சு. அதுவும் இல்லாம ஒரு பெரிய குண்டை வேற போட்டிருக்காங்க என் தலையில.
என்ன என்ன சொன்னாங்க?
அவ என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறா, என் புருஷனோட சேர்ந்து தான் என் புள்ளைய நான் ஆசீர்வாதம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறா. அவ எந்த புருஷனை பத்தி பேசுறான்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அவ புருஷன் தான் துபாயில இருக்கிறான்ல, அதுக்குள்ள கல்யாணத்துக்குள்ள அவன் வந்துட முடியுமா? அப்படியே அவன் வந்தாலும் அவனும் இவளை எதுக்கு சேர்ந்து என் புள்ளைய ஆசீர்வாதம் பண்ணணும்? இல்ல இவன் அவ புருஷனை தான் சொன்னாளா இல்ல என் புருஷனை சொன்னாளா? எனக்கு அதை பத்தி தெரிஞ்சே ஆகணும்.
ஐயோ என்னம்மா நீ சொல்றது கேட்டா எனக்கே பதட்டமா இருக்குது. ஆனா எனக்கு ஒரு விஷயம் மட்டும் தான் புரியல, சுகன்யா எதுக்குமா இதெல்லாம் செய்யணும்? அந்த பொம்பளை தான் ரொம்ப நேர்மையான பொம்பளையாச்சே.
அதெல்லாம் ஏமா அப்படி பண்ண போதே?
இங்க பாரு, அவளை பத்தி என்கிட்ட நல்லதெல்லாம் பேசாத சொல்லிட்டேன். அவள் நேர்மையான பொம்பளைன்னா அப்ப நான் யாரு?
அது கொஞ்சம் யோசிக்க கூடிய விஷயம்.
அண்ணா, எனக்கு தேவையில்லாம நீ வெறுப்பேத்துற மாதிரி பேசிக்கிட்டே இருக்க. இப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன்னு வையி, அப்படியே கொழுத்து நடிச்சு கொண்டுடுவேன் நான் சொல்லிட்டேன். அண்ணனு கூட பார்க்க மாட்டேன். ஒழுங்கு மாதிரி தான் நீ ஏதாவது என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. அங்க அவ எ- எதை வச்சு அவ அப்படி பேசினா, அவ யாரா புருஷனும் சொன்னா, இந்த விஷயம் எல்லாம் எனக்கு தெரிஞ்சே ஆகணும். ஆ, அங்க இருக்கவங்க எனக்கு ஒழுங்கா இன்ஃபர்மேஷன்லாம் சொல்ல மாட்டாங்க. ஒண்ணு அந்த வீட்டுக்கு நீ போகணும், இல்ல நான் போகணும். இது நம்ம ரெண்டு பேர்ல யாருன்னா ஒருத்தர் அங்க போயிட்டு எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அதுக்கு எதனா ஒரு பதில சொல்லு.
சரி சரி, கோவப்படாத, இரு யோசிக்கிறேன்.
சீக்கிரம் கடகடன்னு யோசி. இங்க பாரு, என்னால ஆனா போக முடியாது. அஹ் ரெண்டு பேர்ல யாருன்னா ஒருத்தர் போகணும், ஆனா என்னால போக முடியாது. ஏன்னா நான் போனா அங்க தேவையில்லாத பிரச்சனை வரும், இல்ல எனக்கு அவளை பார்த்தோன்னே எதனா பண்ணணும்னு தோணும். அதனால என்னால போக முடியாது, நீ தான் போய் ஆகணும்.
அஹ், அஹ், இதுக்கு நேரடியாவே நீயே போகணும்னு சொல்ல வேண்டியது தானே? அப்புறம் எதுக்கு நீ போகணும் நான் போகணும்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்க? சரி விடு, நானே போறேன்.
இங்க பாரு, உடனே கிளம்பு. இது அது கல்யாண வீடுங்கிறதுனால அங்க நாலஞ்சு பேர் இருக்கத்தான் செய்வாங்க, கும்பல் இருந்துகிட்டே தான் இருக்கும். நீ அதுக்குன்னு பயந்து அப்படியே ஓடி எல்லாம் வந்துடாத. நீ எப்படியாவது உள்ள பூந்து அங்க நடக்கிற விஷயத்தெல்லாம் நீ தெரிஞ்சுக்கிற. ஆனா அவங்க கண்ணுல நீ மாட்டின அவனை செத்த. அதனால ஓரமா ஒளிஞ்சு இருந்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு வர. அப்படி வரல நீ வரவே வராத.
தங்கச்சி, நீ கோவத்துல அண்ணன் கிட்ட பேசுறதையே மறந்துட்ட. நீ அண்ணனுக்கு எப்பவுமே மரியாதை தானே கொடுப்ப. இப்ப என்ன மவனை செத்த அப்படி இப்படின்னு பேசுற? நீ சொல்றத பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குது.
டேட் comedy பண்றாரு.
இங்க பாரு, உனக்கு உன் மரியாதை முக்கியமா என் வாழ்க்கை முக்கியமா? ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து நீ இப்ப போலன்னு வையே, நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
சரி சரி, கோவப்படாதம்மா, கோவப்படாத. அஹ், என் தங்கச்சிக்காக மறுபடியும் என் வாழ்க்கையில நான் ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்க போறேன். சரி எடுக்கிறேன், எல்லாம் உனக்காக தானே. நீ நல்லா இருந்தா எனக்கு போதுமா. அஹ், ஆனா அந்த மசாலா வடையை மட்டும் சாப்பிட்டு போயிட்டா.
கடவுளே, உன்னை போன்னு சொன்னேன்.
ஐயோ, டேட் காணாம போயிட்டாரு.
யார் கண்ணிலையும் படக்கூடாதுன்னா இந்த கெட்டப்பு தான் கரெக்டா இருக்கும். ஆ, கல்யாண வீடு கும்பலா இருக்கும்னு பார்த்தா நான் வந்து கால் மணி நேரம் ஆகுது, எவனையும் காணோம். சரி நம்மளே குரல் கொடுப்போம். ஆ, வீட்டுல யாருன்னா ஆ, இல்ல இல்ல ஆண்டி ஆண்டி வீட்டுல யாருன்னா இருக்கிறீங்களா ஆண்டி?
ஆ, அந்த வந்துட்டேன், இருங்க.
ஆ வாடி வாடி வடநாட்டுக்காரி, இவகிட்ட அப்படியே பேச்சு கொடுக்குற மாதிரியே கொடுத்து அந்த சுகன்யா என்ன பண்றான்னு பார்ப்போம்.
வாங்க வாங்க வாங்க. அஹ், ஆமா, நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அது வந்து அ, ஆண்டி, நானே பக்கத்துல டெய்லர் இருக்கிறாங்கல்ல, அவங்களோட தங்கச்சி ஃபரீனா ஆண்டி. பொண்ணையும் பையனையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன் ஆண்டி.
ஆஹா, ஃபாத்திமாவோட தங்கச்சியா? சரி சரி, பொண்ணு பையனையும் பார்க்கறதுக்காக வந்திருக்கீங்களா? சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் போய் பொண்ணையும் பையனையும் கூட்டிட்டு வரேன். அது வரையும் உக்காந்துருங்க, சரியா?
<laughs> பரவாயில்ல ஆண்டி, நான் இப்படியே நின்னுக்கிறேன்.
ஆ, சரி சரி, உங்க விருப்பம்.
ஏ ஷில்பா, யார் இது?
நம்ம டெய்லர் ஃபாத்திமா இருக்கால, அவளோட தங்கச்சியா? அஹ், பொண்ணையும் பையனையும் பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க.
ஆஹா, ஏமா ஃபாத்திமாவோட தங்கச்சிங்கிற ஒரு தடவை கூட நான் அங்க உங்களை இங்க பார்த்ததே கிடையாதே.
அதானே.
ஐயோ, என்ன இவ கேள்வி கேக்குறோம்? ஆண்டி, நான் தூரத்து சொந்தம் ஆண்டி, ஊர்ல இருந்து வந்திருக்கிறேன். கல்யாண வேலைக்காக உதவி கேட்டிருந்தாங்க ஆண்டி, அதனாலதான் வந்திருந்தேன். அப்படியே பொண்ணையும் பையனையும் பார்க்கலான்னு வந்தேன் ஆண்டி.
பேச்சே சரியில்லடி ஷில்பா. அப்படியாம்மா, சரி சரி. அ, இருந்தாலும் ஃபாத்திமா உன்னை பத்தி எதுவும் சொன்னதில்ல.
நலங்கு வைக்கும் போது கூட நீ வரலையே, அவ மட்டும் தான் வந்தா. நீ இங்க வந்து எவ்வளவு நாள் ஆகுது?
இந்த பார்வதி டீச்சருங்கிறதுனால நம்மளை கேள்வி கேட்டுனேங்கிறா இல்லையா? ரிட்டையர் தான் ஆயிட்டல, சும்மா இரண்டி, எதுக்குடி என்ன நோண்டி நிற்கிற? ஐயோ பதில் சொல்லணுமே, நம்மளையே பார்த்துட்டு இருக்காங்களே. ஆண்டி அது ஒன்றும் இல்லை ஆண்டி, காலையில தான் ஆண்டி ஊர்ல இருந்து வந்தேன்.
ஆஹாஹா, சரி சரி வாடி ஷில்பா, போயிட்டு ராகுலையும் காயத்ரியும் கூட்டிட்டு வருவோம்.
ஆ போலாம் வா.
சப்பா ஒரு வழியா போய் தொலைஞ்சாலுங்க. எங்க இந்த சுகன்யாவையும் நம்ம மச்சானையும் காணோம், எங்க போயிட்டு இருப்பாங்க? பேசாம அப்படியே பின்னாடிக்கு எங்கன்னா போய் தேடுவோமா? அம்மா!
ஐயோ சாரி அங்கிள், தெரியாம பால் அடிச்சிட்டேன்.
ஐயோப்பா, சனி அங்கிள்னு வேற சொல்றானே இவன். இப்ப என்ன பண்றது? தம்பி நான் அங்கிள் இல்லப்பா, ஆண்டிப்பா. பாலை இப்படி எல்லாம் அடுத்தவங்க மேல அடிக்க கூடாதுப்பா.
இது யாரை ஏமாத்த பாக்குறீங்க? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஜென்ஸ் வாய்ஸ்ல பேசுனீங்க, இப்போ நான் லேடிஸ் வாய்ஸ்ல பேசுறீங்க.
சனிய அது ஒன்றும் இல்லை தம்பி, நான் அடி வாங்கி அழும்போது மட்டும்தான் ஜென்ஸ் வாய்ஸ்ல கத்துவேன், மற்ற நேரத்துலலாம் லேடிஸ் வாய்ஸ் தான் தம்பி வரும்.
<laughs> Super super. சரிங்க ஆண்டி, சாரி.
பரவாயில்ல தம்பி, அடுத்த தடவை பாலை ஆளுங்க மேல அடிக்காம வாலு மேல அடி தம்பி.
<laughs> சரிங்க ஆண்டி.
ஏங்க சொன்னா கேட்க மாட்டீங்களா? அதான் வேணான்னு சொல்றேன்ல.
அட்டட்டா, ஏ ஒரு வாய் சாப்பிடுறீ, ரொம்ப ஓவரா பண்ணாத. உனக்கு பிடிக்கும் தானே ஷில்பா ஆசாசியா பாசுந்தி செஞ்சா, ஒரு வாய் சாப்பிடு.
ஏங்க நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் விடுங்க.
அட்டா அட்டா அட்டா, சும்மா சொல்லக்கூடாது, ஆளு இன்னும் அதே மாதிரி தான் இருக்கிறா. அப்பா செம்ம அழகா இருக்கிறாளே பின்னாடி பார்க்கும்போதே. இவன் என்ன நாய் மாதிரி பின்னாடியே சுத்தி நிற்கிறான். இருடி அம்மா கத்தாத, அங்க யாரும் வந்திருக்கிறாங்க. அம்மா யாரும்மா நீ? என்னோட பேரு ஃபரீனா அங்கிள், ஃபாத்திமா அக்காவோட தங்கச்சி அங்கிள். இங்க கல்யாண பொண்ணையும் பையனையும் பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கிறேன் அங்கிள். அங்கிளா? என்ன வாய்ஸே ஒரு மாதிரி தேஞ்சு போன ரெக்கார்ட் ஆட்டம் இருக்குது.
சும்மா இருக்க மாட்டீங்களாங்க நீங்க? அப்படியே உங்க வாய்ஸ் அப்படியே உன்னி கிருஷ்ணன் வாய்ஸ் மாதிரி இருக்குது. வந்துட்டாரு இப்பதான் அடுத்து உங்க வாய்ஸை குறை சொல்றதுக்கு. போங்க.
சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், இந்தா இதை சாப்பிடு.
ஏங்க புரிஞ்சிக்கவே மாட்டீங்களா? அதான் எனக்கு வேணான்னு சொல்றேன்ல, உங்ககிட்ட எல்லாம் பேசவே கூடாது. நீ ஏமா நின்னுகிட்டே இருக்க, உக்காருவா.
யாரா இது? உன்னை பார்க்கறதுக்கு தானே இவ்வளோ ரிஸ்க் எடுத்து வந்திருக்கிறேன். சும்மா சொல்லக்கூடாது, ஆளு நல்லா தலை தலைன்னு இருக்கிறா. பல வருஷத்துக்கு முன்னாடி எப்படி போனாலும் அதே மாதிரி தான் இருக்கிறா. கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா இருக்குது. அதனால தான் என் மச்சான் குட்டி போட்ட நாயாட்டம் அவ பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கான். ம் சும்மா சொல்லக்கூடாது, செம்மையா இருக்கிறா. என் தங்கச்சி வாழ்க்கை கஷ்டம்தான்.
என்னம்மா ஏன் கூச்சப்பட்டுக்கிட்டு இருக்க? வந்து உட்காரு வா, உன் வீடு மாதிரி நினைச்சுக்கோ.
டேய் நீ என்னடா அங்கே நின்று இருக்கிற, வா. பரவாயில்ல ஆண்டி, நான் நின்றுக்கிட்டே இருக்கிறேனே. பொண்ணும் பையனும் வந்ததும் பார்த்துட்டு உடனே கிளம்பிடுறேன் ஆண்டி, எனக்கு நிறைய வேலை இருக்குது. நீங்க கொஞ்சம் பொண்ணையும் பையனையும் கொஞ்சம் சீக்கிரமா கூட்டிட்டு வாங்க ஆண்டி.
அப்படியாம்மா, சரி சரி வெயிட் பண்ணுமா.
டிப்பது யார் அது வந்திருக்கிறது? காலில் ஜென்ஸ் போகிற ஷூ போட்டுனுக்குறாங்க. என் வாய்ஸும் சரியில்லை, எனக்கு ரொம்ப சந்தேகமாகுது. ஒரு நிமிஷம் இரு மச்சான். ஏ சுகே நில்லுடி.
என்னங்க வழியை விடுங்க.
அடடடடா, புருஷன் பொண்டாட்டி மாதிரி இல்ல பேசிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். இதை எடுத்துட்டு போய் சாப்பிடு ஃபர்ஸ்ட்.
பாப்பா பாப்பா ஏங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ச்சே சரி கொடுங்க.
ஐயா சுகே, என்னத்துக்கு நீ ஓவரா சலிச்சுக்கிற? உனக்கு புடிச்சது தானே கொடுக்குறான் அவன். அப்படி சொல்றா, சும்மா ஓவரானாலும் பண்றாடா அவ. ஏமா தங்கச்சி ஏன் இப்படி பண்ற?
அண்ணா இப்ப என்னால எதையும் சொல்ல முடியாத நிலைமையில இருக்கிற வீட்டுக்கு விருந்தாளி வேற வந்திருக்காங்க. இவரு ரொம்ப ஓவரா பண்றாரு. நீங்க சொன்னா சொல்லுவீங்க, என் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்காருன்னு. எனக்கே கூச்சமா இருக்குது, அப்படி சுத்திக்கிட்டு இருக்காரு.
அவன் எப்பவுமே அப்படித்தானம்மா. சரி சரி, நீ அதை எடுத்துட்டு போயிட்டு உள்ள எடுத்துட்டு போய் சாப்பிடு போ.
ம் சரிண்ணே.
என்ன ஏதோ குசு குசுன்னு சொன்னா அவ?
வழியை விடுறீங்களா?
போங்க மேடம். டேய் வாடா, அது யாருன்னு விசாரிக்கலாம். டேய் அசோகே வாடா வாடா, நீ அங்க நிக்கிற வா. ஐயோ என்ன இவனும் வந்துட்டான். இருக்க இருக்க எண்ணிக்கை ஏறிக்கிட்டே போகுது. ஆஹ், இதுக்கு மேல இங்க இருந்தா சரி வராது. அதான் வந்து ஓரளவுக்கு விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்ல, கிளம்ப வேண்டியதான். மத்ததெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம். இவனுங்க கிட்ட சொல்லிட்டு போலாமா சொல்லாம போலாமா? சொல்லாம போனா ஏன்னு கேட்பானுங்க. சொல்லிட்டே கிளம்புவோம். அங்கிள் அங்கிள் நான் போயிட்டு வரேன் அங்கிள். என்னடா என்ன எதுக்கு இப்ப தள்ளின்னு வர? டேய் இவன் இங்க என்னடா பண்றான்? எவனடா சொல்ற? அதான்டா உன் பொண்டாட்டியோட அண்ணன் அந்த பறக்கா வெட்டி வண்டி, அவன் என்ன பண்றான் இங்க? என்னடா சொல்ற? டேய் எப்பா கத்தாதடா. சரிடா எங்களுக்கும் டவுட் இருந்தது, ஆனா நீ எதை வச்சு கன்ஃபார்மா அவன்னு சொல்ற? ஐயோ ஏதோ கூடி கூடி குசு குசுன்னு பேசுறானுங்களே, நம்ம கிளம்பிடலாம். அங்கிள் அங்கிள். ஏமா ஏமா இருமா, ஒரே நிமிஷம் இரு. டேய் அந்த பறக்கா வெட்டி மண்டையை தாண்டா புர்கா போட்டுக்கிட்டு வந்திருக்கிறான். அங்க ஷூவை பாருங்க. அதுவும் இல்லாம அவன் வெள்ளை மண்டை பச்சையா தெரியுதுடா. அந்த புர்கா வழியா கிளீனா தெரியுது. வெள்ளை மண்டை எப்படிடா பச்சையா தெரியும்? ஏ சீ வாய் முடியா, இப்ப ரொம்ப முக்கியம். டேய் அசோகே கன்ஃபார்ம்ல? கன்ஃபார்ம்டா, நான் தான் சொல்றேனே. அதுவும் இல்லாம வரும்போதே அந்த வாய்ஸை கேட்டேன், கேவலமா இருந்ததுடா, கீச்சு கீச்சின்னு. அப்பயே நினைச்சேன் என்னமோ டவுட்டா இருக்குதுன்னு. அப்பதான் கிட்ட வந்து பார்த்தா பச்சையா மாட்டிக்கினான் அவன். அந்த நாய் தான்டா மாறு விஷயத்துல நின்று இருக்கிறது. அவனை சும்மா விடக்கூடாதுடா. சுகன்யாவை பத்தி உன் பொண்டாட்டி சௌந்தர்யா கிட்ட சொல்றதுக்கு தான் அவன் இங்க வந்திருப்பான். இவனை சும்மா விடக்கூடாது, நல்ல சிறப்பா நலுங்கு வச்சு அனுப்பணும் அவனுக்கு. நலுங்கு வச்சு அனுப்பணுமா? அண்ணா அசோகே நீயா பேசுற இப்படி எல்லாம்? ஐயோ என்னமோ திட்டம் போடுறானுங்க. அங்கிள் அங்கிள் இருமா இருமா, அங்கிளுங்க எல்லாம் வரும் இரு. நானே தாண்டா பேசுறேன். பின்ன நம்ம தங்கச்சி சுகன்யா இவனால தானடா அஞ்சு வருஷம் தனியா இருந்தா. அதெல்லாம் என்னால மறக்க முடியுமா? முடியவே முடியாது. இவனை போட்டு பொழக்காம விட மாட்டேன். வாங்கடா. ஏய் என்னடா ரொம்ப நேரமா உள்ள வருவீங்கன்னு பார்த்தா இங்க நின்று மீட்டிங்கை போட்டுன்னு இருக்கிறீங்க. ஐயோ என்னடா இது, ஏதோ புத்துல இருந்து ஈசல் வர மாதிரி வந்துகின்னு இருக்கிறானுங்க. இந்த பெரிய பணம் வந்துட்டானே கடவுளே, இப்போ நான் என்ன பண்றது? அங்கிள் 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 இங்க பாருங்க அங்கிள், நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆகுது. இருடா இருடா, உள்ளதானே வரோம். அங்க ஒரு பாப்பா நிக்குதுல, அதுக்கு பாய் சொல்லிட்டு அதுக்கப்புறமா உள்ள போயிடலாம் சரியா? பாப்பாவா? ஆமாண்டா, நம்மள அங்கிள்னு கூப்பிடுதுன்னா அது பாப்பாவா தானே இருக்கணும். இரு பாப்பாக்கு பாய் சொல்லிடலாம். என்ன சொல்றானுங்கன்னு புரியலையே. சரிங்க அங்கிள், அப்ப நான் கிளம்புறேன். இரு பாப்பா, என்ன அவசரம்? பொண்ணிய பையனையும் பாக்கிறதுக்கு தானே வந்துக்கிற. வா அப்படியே வந்து பசங்களுக்கு நலங்கு வச்சுட்டு போ.
வேணாம் அங்கிள், எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை, நான் கிளம்புறேன். அங்க ஃபாத்திமாக்கா என்னை தேடுவாங்க அங்கிள். ஜாக்கெட்டுக்கு ஊக்கு கட்டுறதுக்கும் ஐ கட்டுறதுக்கும் நேரம் ஆச்சு அங்கிள். டி பத்தி யாரா இது? என் மச்சான்டா, என் மச்சான். இரு, அவனை சிறப்பா கவனிச்சு அனுப்பலாம். ஏமா ஊக்கு கட்டுறதெல்லாம் அப்புறமா கட்டிக்கலாம், இப்ப வந்து பசங்களுக்கு நலங்கு வை. அங்கிள் அது வந்து எனக்கு நேரம் ஆகுது அங்கிள். ஊக்கியும் ஐயையும் கட்டிட்டு உடனே துபாய்க்கு ஃப்ளைட்ல கிளம்பணும் அங்கிள். கேட்டீங்களாடா, ஜாக்கெட்டுக்கு ஊக்கு கட்டிட்டு துபாய் ஃப்ளைட்ல ஏறணுமா? ஐயோ கண்டுபிடிச்சிட்டானுங்க போல இருக்குது, எல்லாம் ஒரு மாதிரி பாக்குறானுங்களே. ஆமா அங்கிள், கல்யாண வேலைக்காக தான் நான் இங்க வந்தேன். இப்போ நான் கிளம்புறேன் அங்கிள். ஃப்ளைட் ஏறணுமாடா உனக்கு மானங்கட்ட நாய? ஒழுங்கு மரியாதையா பின்னாடி எங்க கூட வந்துரு, இல்லைன்னு வெய்யி இங்கேயே உரிச்சு ஊருக்கா போட்டுருவான் உன்னை. ஐயோ என்ன இவன் இப்படி பேசுறோம்? அங்கிள் அங்கிள் நீங்க ஏதோ மிஸ்டேக்கா பேசுறீங்க, நீங்க ரொம்ப தப்பா பேசுறீங்க, நான் கிளம்புறேன். டேய் என்னடா பண்றான் அவன்? டேய் கொஞ்ச நேரம் சும்மா இருடா. டேய் நீ நடாதிக்கிட்டு பேசிக்கினு தூக்கின்னு வாடா பின்னாடி. ஐயோ ஏ ஏய் தயவு செஞ்சு விட்டுருங்கடா, இப்படி பிடிச்சி என் காலை இழுக்கிறீங்களேடா, என் காலு தனியா வந்துரும் போல இருக்குதே, விட்டுருங்கடா என்ன. டேய் டேய் விட்டுருங்கடா, அதான் ஆசைப்படுறான்ல. அம்மா ஆ டேய் டேய் என்ன விட்டுருங்கடா, ஏன்டா இப்படி பண்றீங்க? அதான் விட்டுட்டோம்ல பாப்பா, எதுக்கு கத்துற? ஆ ஆ ஏ கையை நசுக்காதுடா, டேய் வலிக்குதுடா டேய். சாவுடா நாயே, எவ்வளவு தைரியம் இருந்தா நீ எங்க வீட்டுக்குள்ளேயே வந்து, அதுவும் மாறு விஷயத்துல வந்து இங்க வேவு பக்கத்துக்கு வந்தியா நாயே நீ? என்ன தெரிஞ்சுக்கணும்டா உனக்கு இப்போ? டேய் சி, என்ன வேணும்னாலும் என்கிட்ட கேள்றா, நான் சொல்றேன். அதை விட்டுட்டு எதுக்குடா பொம்பளை மாரி வேஷம் போட்டுன்னு வந்திருக்கிற? ஏ நீ என்னத்துக்கிட்ட அவன்கிட்ட பேசினுக்கிற? இவனை எல்லாம் அம்மா போடுறா போடுறா, நல்லா வாயிலே போடுறா. ஐயோ டேய் டேய் விட்டுருக்கடா என்ன. ஐயோ இதுக்கு மேல நான் இந்த பக்கமே எட்டி பார்க்க மாட்டேன், தயவு செஞ்சு விட்டுருக்கடா. இல்ல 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 இவனை அப்படியே விட்டுறக்கூடாது. ஒரு ஒரு டைமும் இந்த மாதிரி தான் கெஞ்சி கூத்தாடி நம்ம கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி போறான். இந்த தடவை நான் உன்னை விட மாட்டேன்டா. டேய் பறக்கா வெட்டி மாட்டியா, என் தங்கச்சியை பத்தி ஏன் நீ இங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு உன் தங்கச்சி கிட்ட போய் சொல்றதுக்காக தான் வந்திருக்கிறியா? என்ன வேவு பக்கத்து வந்திருக்கிறியா? அவன உன்னை நான் இன்னைக்கு என்ன பண்றேன்னு பாடுறான். என் தங்கச்சி உன்னால அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டுச்சுடா. எங்க அந்த கட்டை? ஐயோ யாரா இந்த நிலவு நீங்க விட்டீங்க? ஐயோ டே டே அசோக ப்ளீஸ் ரா, மன்னிச்சிடுறா. ஒருகினா ஐயா என் பேரையா சொல்ற நீ? போடுறா அவனை. ஆ ஐயோ காலை உடைக்கிறானே. டே டே விட்டுறா டே. ஐயோ தயவு செஞ்சு இந்த இடத்துல நான் வரமாட்டேன்டா, திருப்பி வரவே மாட்டேன்டா, என் காலை உடைக்காதடா. விடாதடா விடாத, அடுத்த காலையும் விட. ஆ ஆ ஆ கடவுளே. ஆ கேவலவாதி, வாயை திறந்தன்னு வையே வாயில கல்ல வச்சு இடிப்பேன். வாயை முடிக்கிட்டு பேசாம இரு. இருட்டு நாயி, இன்னொரு தடவை இந்த பக்கம் வருவே நீ. வரமாட்டேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சு விட்டுருக்க. என் தங்கச்சி தான் இங்க என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வந்து சொல்லுண்ணா.
அதனால தான் நான் இப்படி எல்லாம் வேஷம் போட்டுக்கிட்டு வந்தேன். என்னை விட்டுருங்க, நான் வேற எதுவும் பண்ண வரல, சும்மா பார்க்க தான் வந்தேன். இங்க பாரு, இதுக்கு மேல எதுவும் பேசாத. பேசணும்னு வையு, இன்னும் ஒரு அழுத்த அழுத்தி புடிச்சனா அப்படியே செத்துருவேன் நீன்னு சொல்லிட்டேன். கல்யாண வீட்டா இருக்குதுன்னு பாக்குறேன், இல்லைன்னா உன்னை இங்கேயே என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. ஒழுங்கு மாதிரி தான் ஓடிடு, இல்லைன்னு வையு உன்னை இப்போ உன்னை கொஞ்சமா விட்டு வச்சிருக்க பாத்தியா, அதை கூட விட்டு வைக்க மாட்டேன் நீ. என் கண்ணில் பற்றாது இதோட. விட்டுருங்க, தயவு செஞ்சு விட்டுருங்க, வரமாட்டேன் நானு. அசோகே விட்டு தொலைடா, செத்து தொலைய போறான் நாதரி நாய், போய் தொலைட்டோம். இதுங்கெல்லாம் திருந்தாத ஜென்மங்கடா, இதுங்கெல்லாம் ஒன்றும் பண்ணவும் முடியாது. டேய் நீனே டே முரளி, கொஞ்சம் ராக்கிக்கு ஃபோனை போட்டு ஃபோனை போட்டு இந்த நாயை ஆட்டோவில் ஏற்றி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பு. ஹாஸ்பிட்டல் தான் கேடு இந்த கரும முடிச்சவனுக்கு. ஹலோ ஆ ராக்கி, ஆ ஆட்டோ எடுத்துன்னு கொஞ்சம் வீட்டாண்ட வையேன். டேய் சீக்கிரம்டா. ஆ டேய் இன்னும் எதுக்குடா நின்று நிற்கிறீங்க, வா மற்றதெல்லாம் ராக்கி பார்த்துப்பான், வாங்க வாங்க. டேய் இப்படியே விட்டுட்டு போறோமேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காத, கல்யாண வீடா இருக்குது, இல்லைன்னா பிரிச்சு மேய்ஞ்சிருப்போம். அதனால வாழை சுருட்டிக்கிட்டு இதோட மூடிக்கிட்டு இருக்கணும், புரியுதா? புரியுது, நான் விட்டுருக்க புரியுது. சீ கேடு கெட்டதுங்க, நல்ல ரத்தம் ஓடுதா பத்தி அதுங்களுக்கெல்லாம். நான் ஜென்மங்களோ எத்தனை தடவை அச்சாலும் திருந்தாதுங்க. ஏய் சிவா வாடா போலாம். ஏய் அசோகே ஏய் வா. ஐயோ அம்மா முடியலையே.
ஐயோ கடவுளே, யோ எதுக்கு ஏன் உனக்கு இந்த தேவையில்லாத வேலை? வாரத்துக்கு ஒரு நாள் அடி வாங்கணும்னு கங்கணம் கட்டின்னு சுத்துற போலக்குதே. போன வாரம் தானே அடி வாங்கின, எதுக்கு இப்ப இங்க வந்து அடி வாங்கின?
ஏய் இதை நீ இப்போ ஆட்டோவை நிறுத்திட்டு தான் கேட்கணுமா? தயவு செஞ்சு ஆட்டோவை எடுடா, ஹாஸ்பிட்டல் போகணும்.
எடுக்கிறேன் எடுக்கிறேன். எம்மா எம்மா, தயவு செஞ்சு இப்படி எல்லாம் பண்ணாதயா, உன்னை பார்த்தாலே சிரிப்பு வருது எனக்கு. போலாமா மாமே?
டேய் பாத்துடா, பொறுமையா ஓட்டுறா. ஆமா நீ காஃபி ஷாப் வச்சிருக்கன்னு தானே கேள்விப்பட்டேன், எப்படி ஆட்டோலாம் ஓட்டுற?
பாரு, தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்டிருந்தேன்னு வையே, எத்தனை போய் எதனா போஸ்ட் கம்பத்துல இடிச்சிட்டு எஸ்கேப் ஆயிருவேன் நானு.
எப்பா சாமி, நான் எதுவும் கேட்கலடா, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போடா.
ஆண்டி என்னாச்சு, டேட் ஃபோன் எடுத்தாரா?
இல்லம்மா, ஒரு மாதிரி டொய்யன் டொய்யன்னு சத்தம் தான் வருதே தவிர ஃபோன்ல ரிங்கு கூட போக மாட்டேங்குதே. ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஐயோ என்ன ஆண்டி சொல்றீங்க? அப்பா போய் ரொம்ப நேரமா ஆகுதே ஆண்டி. ஐயோ ஒரு வேளை அவரை யாராவது கண்டுபிடிச்சி அடிச்சிருப்பாங்களோ? இல்ல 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 அப்படிலாம் இருக்காது. அண்ணன் மாறு விஷயத்துல தானே போறேன்னு சொல்லிச்சு, அது எப்படி மாட்டிருக்கோம்? ஃபோன் எதனா எதனா சார்ஜ் இல்லாம கூட ஆஃப் ஆயிருக்கலாம்ல. இரு இரு நீ இரு, எனக்கே கொஞ்சம் டென்ஷனா இருக்கு. ஐயோ கடவுளே, என் டேட்க்கு என்னாச்சுன்னு தெரியலையே.